மனிதம் என்பதை சிந்திக்கிற வேளையில் ஏதோ ஆங்காங்கே நடந்த ஒரு சில நிகழ்வுகளை சொல்லி இவைதான் மனிதத்துடைய மாண்பு என சொல்வதற்கு வரவில்லை. என்னுடைய கேள்வி எல்லாம் அன்னை மரியாளுடைய இதயத்தை ஊடுருவிய வியாகுலம் இருக்கிறதே, துன்பம் இருக்கிறதே, அந்த துன்பத்தை கொடுத்த பிள்ளைகளில், அந்த வியாகுலத்தை கொடுத்த அந்த வாளை அன்னையுடைய உள்ளத்தில் சொருகிய மனிதர்களில் நானும் நீங்களும் இருக்கிறோமா என்பதை சிந்தித்தாலே போதும். சோதோம் கொமோரா நாட்டை ஆண்டவர் அழிக்க நினைக்கிறார். வாழ்க்கை சரியில்லை, இந்த மனிதர்களுடைய வாழ்வு சரியில்லை என்பதற்காக அந்த நாட்டின் மீது தண்டனை வருவிப்பதற்காக இறைவன் தீர்மானம் எடுக்கிறார். இப்பொழுது தொடக்க நூல் அந்த பதினெட்டாம் அதிகாரத்தை அழகோடு வாசியுங்கள் மக்களே. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் இதை உணர்த்துகிறார். சோதோம் கொமோரா என்ற நாட்டை அழிப்பதற்கு முன்பாக தன் தூதரிடம் சொல்கிறார், ஆபிரகாம் அவருடைய நற்செயல் வழியாக அவருடைய சந்ததியினர் அனைவருக்குமே அவர் பாடமாக அமைகிறார். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையின் வழியாக தன்னை சார்ந்த மக்கள் அனைவருக்கும் முன்னுதாரணமாக மாறுகிறார். இப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு எதிராக என்னுடைய கண்டன தீர்ப்பு இல்லை, ஆனால் சோதோம் கொமோரா நாட்டிற்கு எதிராக என் கண்டனம் வருகிறது. ஆபிரகாம் கடவுளோடு உரையாடுகிறார். ஆண்டவரே, அந்த நாட்டில் ஐம்பது நீதிமான்கள், ஐம்பது நல்லவர்கள் இருந்தால் அந்த நாட்டை அழிக்காமல் இருப்பீர்களா? கடவுள் சொல்கிறார், இவ்வளவு தீயவர்கள் நல்லவர்கள் என வேறுபாடுபட்ட மனிதர்கள் இருந்தாலும் ஐம்பது நல்லவர்கள் அந்த ஊரில் இருந்தால், அந்த அந்த தேசத்தில் இருந்தால் நான் அழிக்க மாட்டேன் என கடவுள் சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? ஐம்பது பேரை மட்டுமல்ல, அந்த இருபத்தி ஆறாவது வசனம் அழகாக சொல்லும், அந்த நாடு முழுவதையும் நான் அழிக்க மாட்டேன். எத்தனை பேரை பொருட்டு? ஐம்பது பேரை பொருட்டு. ஆபிரகாம் சொல்கிறார், சரி ஆண்டவரே, இன்னும் சற்று குறைவாக வருகிறேன், அதில் ஒருவேளை ஐந்து குறைவாக இருந்தால் என்ன செய்வது? நாற்பத்தி ஐந்து பேர். கடவுள் சொல்கிறார், அழிக்க மாட்டேன். ஆபிரகாம் அடுத்தது கேட்கிறார், அப்படியானால் இன்னும் ஐந்து குறைகிறது, நாற்பது பேர் தான் இருக்கிறார்கள், அழிக்க மாட்டேன். சரி, இன்னும் பத்து குறைகிறது, முப்பது பேர் இருக்கிறார்கள், அந்த தேசத்தை நான் அழிக்க மாட்டேன். ஆண்டவரை, ஒருவேளை நான் உங்களோடு உரையாடுவதால் கோபம் வேண்டாம், அங்கு இருபது பேர் தான் இருக்கிறார்கள். இறைவன் சொல்கிறார், இருபது நல்லவர்களை முன்னிட்டு அந்த நாட்டை நான் அழிக்க மாட்டேன். சாம்பலும் தூசியும் போன்ற நான் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி, இவ்வளவு பெரிய நாட்டில் பத்து பேர் நல்லவர்களாக இருக்கிறார்கள், என்ன செய்வது? ஆண்டவர் சொல்கிறார், இந்த பத்து பேரை